மத்திய அரசு பழைய வாகனங்கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட 18% வரியை திரும்பப் பெற வேண்டும். பழைய கார் விற்பனையாளர்கள் கோரிக்கை. தமிழகத்தில் பழைய கார்கள் வாங்கினாலும் விற்றாலும் 18% வரியை மத்திய அரசுக்கு செலுத்த வேண்டும் என்று சமீபத்தில் மத்திய அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டது. கார் என்பது இன்றைக்கு அனைவர் மத்தியிலும் ஒரு அத்தியாவசிய பொருளாக மாறிவிட்டது. நடுத்தர வர்க்கத்தினர் பழைய கார் வாங்குவதில் பெரிதும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் தற்போது மத்திய அரசு விதித்த 18% வரியால் கார்களின் விற்பனை பெரிதும் சரிவை சந்திக்கும் என்றும் பெரும்பாலான நடுத்தர வர்க்கத்தின் கனவுகள் மெய்ப்படாமலே போய்விடும் என்று பழைய வாகன விற்பனையாளர்கள் தெரிவித்தனர். இந்த 18% வரி விதிப்பை விற்பனையாளர்கள் தங்களது வாடிக்கையாளர்கள் மீது திணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். விற்பனையாளர்கள் பழைய கார்களை வாங்கி அதனை புனரமைத்துதான் விற்க முடியும். அந்த செலவுகளையும் உள்ளடக்கிதான் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறிய லாபம் வைத்து விற்க முடியும். தற்போது இந்த வரி விதிப்பால் லாபத்தில் 80% இழப்பை சந்திக்க நேரிடுவதாகும். இந்த நிலை நீடித்தால் பழைய கார் விற்பனையாளர்கள் இந்த தொழிலை விட்டு வெளியேறி மாற்றுத் தொழிலுக்கு செல்ல நேரிடும் என்று வேதனை தெரிவித்தனர். மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
பொள்ளாச்சியிலிருந்து யாழ் கார்ஸ் உரிமையாளர் பஞ்சலிங்கம் பேசுகிறேன். பொள்ளாச்சி பகுதியில் கிட்டத்தட்ட 36 நிறுவனங்கள் உள்ளது. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி விற்கிறவங்க, இந்த வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து மத்திய அரசு வெறும் 18% டேக்ஸை போட்டு கிட்டத்தட்ட ஒரு சாதாரண குடிமக்கள் இங்கே வந்து வண்டி வாங்குறதுக்கு வர்றாங்கன்னா அவங்களுக்கு 18% டேக்ஸ்னால் இந்த 18% கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபா, 25,000 ரூபா சாதாரண மக்களுக்கு அதை வந்து நாங்கள் அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மத்திய அரசு எங்களை தள்ளப்படுது. ஏன்னா நாங்கள் அந்த ஒரு வண்டி வாங்குகிறோம், 1 லட்சம் ரூபாய்க்கு வண்டி வாங்குறோன்னா அதையெல்லாம் நாங்கள் பெயிண்ட் அடித்து ரெடி பண்ணி திருப்பி நாங்கள் ஒரு 25,000 ரூபாய்க்கு நாங்கள் அதை விற்க வேண்டியதாக இருக்கும். அப்போது எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு லாஸு. அதே மாதிரி வந்து சாதாரண மக்கள் எப்போவுமே வண்டி வாங்க முடியாத ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதை மத்திய அரசு உடனடியாக இதை நிறுத்த வேண்டும். இந்த 18% என்கிறது எங்களுடைய தொழிலை மிகப்பெரிய ஒரு நசுக்கும் தொழிலாக எங்களை எல்லாம் முடக்கப்பட்டு இந்த தொழிலே செய்ய விடாமல் மாற்றுத் தொழில் போகிற அவல நிலைக்கு மத்திய அரசு தள்ளப்படுது. அதை உடனடியாக 18%-ஐ கட் பண்ண வேண்டும். அதை வந்து நிறுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.